என்கிட்ட ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த ஒரு ஏக்கர் நிலத்தை நான் லேஅவுட்டு மனைப்பிரிவு பிரிக்கிறேன். நான் நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் வந்து ஆன்லைனில் பதிவேற்றம் செய்கிறேன். நான் என்னோடய நிலத்துக்கு நான் வந்து சாலைகள் அமைக்கிறேன். சம்மந்தப்பட்ட உள்ளாட்சிக்கும் மின்சார வாரியத்திற்கு 0.5 வந்து நான் வந்து இடமா கொடுத்துட்றேன். நான் வந்து என்னோடய நிலத்துக்கு தானே நான் வந்து சாலையில் வந்து அமைக்கப்பட வேண்டும். நான் எதுக்கு அடுத்தவங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் லேண்டு, அதாவது மேல் பகுதி கீழ்பகுதி 4 திசையில் வேக்கண்டு காலி இடமா இருந்தால் நான் ஏன் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கணும், மறைக்க முடியாது. ஒருவேளை உங்களுடைய மேல் பகுதி கீழ்பகுதி உங்களுடைய 4 திசையில் அமையக்கூடிய காலி இடத்திற்கு அவங்களுக்கு வேறு ரோடு அப்ரோச் இருக்குன்னு நீங்கள் ஜஸ்டிஃபிகேஷன் டிடிசிபியில் நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு பாதை கொடுக்க தேவையில்லை. அவங்களுக்கு ஒருவேளை பாதை இல்லாமல் அவங்க லாக் ஆகுறாங்க, நீங்கள் மறைக்கிறீங்க அப்படின்னா அது தவறு. அது அந்த இடத்துல வந்து நீங்கள் கண்டிப்பான முறையில் அவங்களுக்கு பாதை கொடுக்கணும். பாதை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உண்டான விதிகள் கிடையாது. இன்றைக்கி மாண்புமிகு உயர்நீதிமன்றமும் சரி, தமிழ்நாடு அரசும் சரி, எல்லாத்துக்கும் பாதையை மறைக்கக்கூடாது, பாதை ஏற்படுத்தி தரணும்னு தான் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ஒரு மனைப்பிரிவு பிரிக்கும் போது முறையான முறையில் ஒரு பதிவு பெற்ற பொறியாளரை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி அவங்கள நியமனம் செஞ்சு வரைபடம் தயாரித்து ஒப்புதல் பெற்றுக்கொள்வது தான் நல்லது.